119வது சங்கீதம் 18வது வசனம் வாசிங்க.
உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும்.
இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஏன் உங்களால வேதத்தை படிக்க முடியல? ஏன் உங்களால வேதத்தை படிக்க முடியல? உங்க கண்கள் குருடாகி இருக்கு. இங்க சங்கீதக்காரரே சொல்றார், ஆண்டவரே எனக்கு தெரியுது, நான் சுவிசேஷம் மூலம் கேட்டிருக்கேன், நான் மற்றபடி அறிஞ்சிருக்கேன். எப்படி அறிஞ்சிருக்கிறேன்? இந்த வேதத்துல நிறைய ரகசியங்கள் இருக்கு, அதுல அதிசயமான காரியங்கள் இருக்கு. ஆனா நான் அதை பார்க்கும்படிக்கு நீர் எனக்கு உதவி பண்ணணும், என் கண்களை திறந்தருளும். ஆவிக்குரிய குருடர்களாக இருக்கிறீங்க, ஆவிக்குரிய குருடர்களாக இருக்கிறீங்க. அந்த கண்கள் திறக்கப்படும் போது உங்களுக்கு தெரியும், இது வெறும் 1000 ரூபாக்குள்ள புஸ்தகம் இல்லை, அதுல அவ்வளோ அதிசயம் இருக்கு. வேற எந்த ஒரு புஸ்தகத்தையும் நீங்க முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் வாசிக்கும் போது அது எப்படி இருக்கும்? அது ஒரு கண்டினியூட்டியா இருக்கும், தொடர்ச்சியா இருக்கும். திரும்ப அதை வாசிக்கும் போது புதிதாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்னா கிடைக்காது. ஆனா இந்த வேதாகமம் மட்டும் நீங்க சாகிற வரைக்கும் திரும்ப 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 படிங்க. அது உங்களுக்கு ஒவ்வொரு தடையும் அதிசயமாக இருக்கும், ஆச்சரியமாகவே இருக்கும். உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும். அப்ப வேதத்து மேல உங்களுக்கு ஒரு தாகம் இல்லை, வேதத்துக்கு மேல உங்களுக்குள்ள ஒரு பசி இல்லைன்னா நீங்க முதல்ல செய்ய வேண்டியது, என்னுடைய அகக்கண்களை திறந்தரலும் ஆண்டவரே, என்னுடைய மனக்கண்களை திறந்தரலும் ஆண்டவரே, நான் தாகத்தோடு நான் வாஞ்சையோடு படிக்கணும் ஆண்டவரேன்னு சொல்லி நீங்க ஜெபம் பண்ண வேண்டியது இருக்கு. 1 பேதுரு 2வது அதிகாரம் 3வது வசனம் வாசிங்க.
நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சையாயிருங்கள்.
இங்க பேதுரு அப்போஸ்தலர் என்ன சொல்றாரு? உங்களுக்கு இந்த வேத வசனத்தின் மீது, உங்களுக்கு இந்த வேதாகமத்தின் மீது என்ன இருக்கணுமா? வாஞ்சை இருக்க வேண்டுமா, ஒரு தாகம் இருக்க வேண்டுமா? உங்களுடைய வாழ்க்கையில ஆவிக்குரிய பசி, ஆத்மீக பசி, பரிசுத்தத்தின் மீது ஒரு பசி, தேவனை அறிய வேண்டும் என்கிறதான காரியங்கள் ஒரு பசி இருக்குமே. ஆனா உங்களுக்கு நேரம் இல்லைன்னு சொல்லியோ தெரியுமா ஒரு சாக்கு போக்கு, அதுக்கு இடமே இருக்காது. அப்ப எது உங்களுக்குள்ள இல்லை? ஒரு பசி, ஆவிக்குரிய பசி, பரிசுத்தத்தை அறிய வேண்டும், தேவனை அறிய வேண்டும், தெய்வீகத்தோடு இருக்க வேண்டும், பரிசுத்தோடு இருக்க வேண்டும் என்கிறதான பசியும் தாகம் உங்களுக்குள்ள இருக்குமே. ஆனா என்னாகும்? ஆட்டோமேட்டிக்கா நீங்க அதை இன்னும் ஆழமாய் படிப்பீர்கள். வேதத்தின் மகத்துவங்களை எழுதி கொடுத்தேன் என்றாங்க சொல்லப்பட்டு. உண்மையிலேயே நடந்த ஒரு சம்பவம். வெளிநாட்டுல 96 வயதான ஒரு பெண், அந்த பெண் தேவாலயத்துக்கு போக வேண்டுமே ஆனால் நீண்ட தூரம் நடந்து போக வேண்டும். ஏன்னா கிராமத்தில் இருக்கிறாங்க, ரொம்ப தூரத்தில். ஆனால் தவறாமல் போவார்கள். ஒரு தடவை அப்படி போகும்போது அந்த ஆராதனை முடித்து விட்டு திரும்பி வரும்போது மாடு முட்டி மரணப்படுக்கையில் ஆயிடுச்சு. பார்க்க வந்தவங்க எல்லாருமே சொன்னதுதான், நீங்க எதற்காக இவ்வளவு சிரமம் எடுத்து தேவாலயத்திற்கு இவ்வளவு தூரம் போக வேண்டும் என்று. அவர்கள் சொன்னது ஒன்றே ஒன்றுதான், எனக்கு வேத வசனத்தின் மீது இருக்கக்கூடியதான அந்த தாகமும் பசியும் அதிகமாக இருக்கிறதுனாலேயே ஆனால் என்னாலே வேதத்தை படிக்க முடியாது. ஏனென்றால் என் கண்கள் மங்கி காணப்படுகிறது, வேத எழுத்துக்களை படிக்கத்தக்கவாறு இல்லை. தேவாலயத்திற்கு போகும்போது வேத வசனத்தை சொல்லுவார்கள், அதை கேட்கும் போது எனக்குள்ள அவ்வளவு ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த சந்தோஷத்தை அனுபவிப்பதற்காகவே நான் போனேன். எனக்கு வயது 96 ஆகிறது. ஏதேனும் ஒரு விதத்திலே நான் நோய்வாய்ப்பட்டோ ஏதேனும் ஒரு விதத்திலே நான் மரிக்க வேண்டியதான் இருக்கிறது. ஆனால் தேவனுடைய வார்த்தையின் மீது வைத்த வாஞ்சையினாலே எனக்கு இப்படி ஒரு காயம் ஏற்பட்டு நான் மரணப்படுக்கையில் இருக்கிறது நினைத்து ஆறுதல் அடைகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
உங்களுடைய வாழ்க்கையை பாருங்க. நம்ம என்ன சொல்லுவோம், ஏன்டா இன்னைக்கு போனேன். ஆனா இந்த உலகத்துல ஏராளமான ஜனங்கள் இருக்கிறாங்க. அடிபட்டாலும் ஒண்ணே இல்லை, ஏதேனும் கஷ்டம் வந்தாலும் ஒண்ணே இல்லை, என்னால படிக்க தான் வேதாகமத்தை படிக்க தான் முடியல, கேட்கவாது முடியுமேன்னு சொல்லி நடந்து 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 போய் என்ன செய்றாங்க, அந்த வேதத்தை கேட்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியுது, ஓசியாவை கொண்டு தேவன் சொன்னதான் அந்த வார்த்தை. வேதத்தின் மகத்துவங்களை எழுதி கொடுத்தேன். அந்த வேதாகமத்துல மகத்துவங்கள் இருக்கு, மகிமையான காரியங்கள் இருக்கு, மேன்மையான காரியங்கள் இருக்கு, நூதனமான காரியங்கள் இருக்கு, அறிந்து கொள்ள வேண்டிய காரியங்கள் இருக்கு, கருத்தான காரியங்கள் இருக்கு, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடியதான காரியங்கள் இருக்கிறது என்பதை அறிந்ததினால்தான் 96 வருஷத்துல எத்தனை தடவை திரும்ப திரும்ப வேதத்தை படித்திருப்பார்கள் தெரியாது. ஆனா இன்னும் படிக்கணும், இன்னும் கேட்கணும், இன்னும் அறிந்து கொள்ளணும், இன்னும் அந்த தேவனிடத்துல வேதாகமத்தின் மூலம் நெருங்கி கிட்டி சேரணுங்கிறதான எண்ணமும் தாகமும் வாஞ்சையும் உங்களை எத்தனை பேருக்கு இருக்கு? அந்த வயதான இடத்துல இருந்துச்சு. ஏன்னா அவங்களுக்கு தெரியுது. ஏன்? அவருடைய அகக்கண்கள் திறந்திருக்கு, அவருடைய மனக்கண்கள் திறந்திருக்கு. அவங்களுக்கு தெரியுது வேதாகமம் எவ்வளவு விலையேற பெற்றது என்று.